Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிக்கு வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மிக்கு மகாசனாயத்மிக்கு தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை காண்போம். இன்று 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய திதி மாலை 6:23 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் காலை 11:07 வரை மூல நட்சத்திரம், பின்பு பூராட நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரை, யமகண்டம் 12 மணிலிருந்து 1:30 மணி வரை, குளிகை காலம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 8:30 மணிலிருந்து 9:30 மணி வரை. இன்றைய சந்திராஸ்ம நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், பின்பு கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள், மேஷ ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பா இருக்கு. மேஷ ராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்குகிறார். சந்திர பகவான் 9ல, சனி பகவான் 11ல, குரு பகவான் தனக்காரனா 2ல. அற்புதமான நாள். அதே சமயத்துல சில பொறாமைப்பட்டு சில விஷயங்களை உங்களுக்கு வம்பு வழக்கா கொடுத்துருவாங்க என்பதையும் புரிந்து கொள்ளணும். அதனால வேகத்தோடு விவேகம், விவேகத்தோடு வேகம், சூட்சமமா நடந்துக்கணும். அடுத்தவர்கள் கேலி செய்வதை பற்றி கவலைப்படக்கூடாது. இந்த நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயரும் போதும் திட்டும், தாழும் போதும் திட்டும். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்துல நீங்க உயர போகும்போது சிலர் பொறாமைப்படுவார்கள். அதையெல்லாம் காதிலே வாங்காம கண்டுக்காம உங்களுடைய உழைப்பை செலுத்தி ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியாக பயன்படுத்தி மேஷ ராசிக்காரர்கள் இந்த பொன்னான வாய்ப்பை, பொன்னான நாட்களை பயன்படுத்திக்கணும். விடுமுறை காலமாக இருக்கிறதால விடுமுறையில முக்கியமான நிகழ்வுகளை செய்து இன்றைய நாளை சிறப்பாக மாற்றிக்கொள்ள வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி ஒரு முறையானும் மேஷ ராசிக்களை கண்டிப்பாக கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை போய் அங்கே இருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி வணங்கிட்டு அப்படியே பாபாஜி வணங்கிட்டு வரும்போது அவர்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இன்றைய நாளில் முத்துக்குமாரசாமி மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை அஷ்டமத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இருந்தாலும் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். என தனக்காரகனா குரு பகவான் பயணிக்கக்கூடிய இந்த நாள் அற்புதமாக தான் இருக்கு. அதே சமயத்தில் சில வம்பு வழக்குகள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வெப்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கட்டி, சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீ கொப்பளங்கள், தீயில சுட்டுக்கிறது, வீட்டில் இருக்கிற நேரத்தில் சமையல் பண்ணுறேன்னு சொல்லி எண்ணெயை மேலே தெரிச்சுக்கிறது, இந்த மாதிரி இந்த ரிஷபராசி பெண்கள் செய்து கொள்வார்கள். அதனால் வந்து இன்றைய நாளை எச்சரிக்கையாக பயன்படுத்திக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக கணவன் மனைவி உறவுல பிரிவில் இருந்த ரிஷபராசிக்காரர்கள் இன்று ஒன்று சேர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நல்ல நாளில் ரிஷபராசிக்காரர்கள் இந்த நல்ல நாளை பயன்படுத்திக்கணும். இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மன் மனசு நினச்சி இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. மிதுன ராசிக்கு தொட்டது துலங்க போது, விட்டது கைகூட போது, அற்புதமான நாளாக இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போது, நீண்ட நாட்களாக வராத தொகை வரப்போது. ஏன்னா 7ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்வது உறவுகள் பிரிந்திருந்தவர்கள் சேர்ந்து விடுவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். நீண்ட நாட்களாக வராத தொகை வரும். வீடு மண்மனை யோகம் கிடைக்கும். அதே சமயத்தில் சில வாக்குவாதங்கள், சில விவாதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் சமாளித்து வருவீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா குருவோடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பார்வை படுறதால தொல்லையெல்லாம் இந்த குரு பயிற்சியோடு நீங்கிடும். இந்த வருடம் அன்று தொல்லையை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கு. இந்த நல்ல நாளில் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய யோக நரசிம்மர் மனசு நினைச்சு இந்த நாளை தொடங்கும் போது பிரச்சனை தீர்ந்து சந்தோஷம் பெருகும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு தொட்டது துலங்குது, விட்டது கைகூட போது ஒரு அற்புதமான நாளாக இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும் சில வம்பு வழக்குகளை கொடுத்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை குரு பார்வையான நாளாக இருக்கிறதால பல்வேறு லாபங்கள் நடைபெறும். அதே சமயத்துல அஸ்தமத்து சனியில தான் இருக்கீங்க, கஷ்டம் இருக்க தான் செய்யும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையை சிதைக்கிற மாதிரி நிகழ்வுகள் நடந்துரும். நீண்ட நாட்களாக வராத தொகை வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கு. போக்குவரத்துல சில வம்பு வழக்குகள் இருக்க தான் செய்யும். இந்த நல்ல நாளில் நாமக்கல்லில் அருள்பாலிக்கக்கூடிய நாமகிரி தாயார் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது நாமகிரி தாயார் அருளால் நலமான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்து பல்வேறு லாபங்களை வழங்குகிறார். சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் இன்றைய நாளில் 5ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய சந்திர பகவானால தொழில் ரீதியாக இருந்த தொல்லைகள் விலகும், பதவி ரீதியாக இருந்த அவப்பெயர்கள் மறையும். நீங்க இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில விளக்கங்களை தொலைபேசி வாயிலாக தெரிவித்தால் அவற்றை எல்லாம் உங்களுடைய மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார். இந்த நாளை பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு கெட்ட பேர் வந்திருக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து வீட்டில் இருந்துகிட்டே ஃபோன் மூலியமாக நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தையானது மேலதிகாரிகள் காதில் விழுந்து உங்களை சரி செய்து கொள்ள முடியும். இந்த நல்ல நாளில் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் நரசிம்ம பெருமான். பரிக்கலில் அருள்பாலிக்கக்கூடிய நரசிம்ம பெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது நரசிம்மர் அருளால் பிரச்சனை தீர்க்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கன்னிராசிக்கு அற்புதத்துக்கு மேலே அற்புதம் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்தில் சந்திர பகவான் பயணம் செய்தாலும் குரு பகவான் என்று பார்வை பலனாக பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அன்போடு சண்டை போடக்கூடிய ஒரு அன்பான நாள். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒற்றுமை, வாக்குவாதத்தில் இருந்த பிரச்சனை, இதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது குடும்பத்தோடு சண்டையும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரில் துலா ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் பயணத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல பயணம் செய்யக்கூடிய இன்றைய நாளில் பயணத்தின் மூலியமாக அஷ்டமத்து குரு கொடுக்கக்கூடிய தொல்லைகளை விலக்கிக் கொள்ள முடியும். உறவுகளோடு பயணம், வாக்குவாதங்கள் இருந்தாலும் சில சங்கடங்கள் இருந்தாலும் அமைதி காத்து பயணம் மேற்கொண்டு சில விஷயங்களை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. ஏன்னா சனீஸ்வர பகவான் பலமாக இருக்கிறதால குரு கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து விடுதலை அடைய முடியும், பயப்பட வேண்டாம். அதே சமயத்தில் அடுத்தடுத்து மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சந்திர பகவானும் பயணத்தின் மூலியமாக அனைத்தையும் சாதகமாக மாற்றி கொடுப்பார். இந்த நல்ல நாளில் பயணத்தின் கடவுளாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான சுசீந்திரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான மனசை நினச்சிட்டு அருகில் உள்ள கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்திட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள் விருச்சக ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல தனக்காரனா சந்திர பகவான் பயணம் செய்கிறார். இரண்டாம் இடத்துல தனக்காரனா சந்திர பகவான் பயணம் செய்கிறார். குரு பகவான் ஏழாம் இடத்துல பயணம் செய்கிறார். நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்துல சனி பகவான் பயணம் செய்தாலும் குரு பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து உங்களுக்கு பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார்கள். அதனால நீண்ட நாட்களாக கல்லூரியில் சேர வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல கல்லூரி சேர்றதுக்கான சாத்தியக்கூறு ஏற்படும். நீண்ட நாட்களாக வாகனம் அமையாதவர்களுக்கு ஒரு பழைய வாகனமாக வாங்க முடியும். அதே மாதிரி தொலைபேசி வாயிலாக வெளிநாட்டு பயணத்திற்கான செய்திகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். திறன் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் விருச்சக ராசிக்காரர்கள் விருத்தாசலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் மனசில் நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. தனுசு ராசியிலே பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் காலை பொழுதுல சில வம்பு வழக்குகளை கொடுத்தால் மாலை பொழுது இனிமையாக்கிடுவார். கணவன் மனைவி ஒற்றுமையை சிந்திக்க முடியும். வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாக வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க, புலம்புறதை விட்டுருங்க. உங்களுக்கு ராகு பகவான் இருந்து பல்வேறு தொல்லைகளை பல்வேறு இன்னல்களை தந்து கொண்டு இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள் சில சங்கடங்களை சமாளித்து வெற்றி காணுவதற்கு சென்னை தம்புசெட்டி ஸ்ட்ரீட்டில் அருள்பாலிக்கக்கூடிய காளிகாம்பாள் மனசில் நாளை தொடங்கும் போது காளிகாம்பாள் அருளால் வரும் வம்பு வழக்குகளை தீர்த்து வெற்றி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மகர ராசிக்கு அற்புதமான நேரம் இருக்கு. இந்த அற்புதமான நேரத்தில் அற்புதமான வாழ்வு அமைது, கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படுது. நீண்ட நாட்களாக வராத தொகை வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதே சமயத்துல 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல சந்திர பகவான் பயணம் செய்து சில விரய செலவுகளை தரதான் செய்வார். அந்த விரய செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கணும். ஏன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு வேலை கிடைச்சிருக்கு. அப்ப வேலைக்கு தேவையான உபகரணங்களை வாங்கணும், வேலைக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடியது, வேலைக்கு தேவையான ஒரு பேக்கையாவது வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் வேலைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான்.
அந்த முருகப்பெருமான சேலம் தலைவாசல் அருகே வட சென்னிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது வேலைக்கு தேவையான உபகரணங்களை வாங்கும் சுப செலவான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை 11ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல பயணம் செய்து அலைச்சல்களை தந்தாலும் இன்றைய நாளில் அலைச்சலின் மூலியமாக ஒரு தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நீண்ட நாட்களாக சுற்றுலா செல்லணும்னு நினைச்சு கொண்டு இருந்த அன்பர்கள் என்று பிள்ளைகளோடு வெளியூர் சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வியாபார விஷயமாக, கணவன் மனைவி ஒற்றுமை விஷயமாக நல்ல செய்திகளை வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உறவுகளோடு இருந்த இணக்கமான போக்கானது இன்று சுமூகமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உறவுகளோடு இருந்த சண்டைகள்லாம் தீரக்கூடிய காலம். இந்த நல்ல நாளில் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரில் அருள்பாலிக்கக்கூடிய அஞ்சு வட்ட தம்மனை மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது உறவுகளோடு சுற்றுலா சென்று உறவுகளோடு சந்தோஷமாக பொழுதை கழிக்கும் ஒரு அற்புதமான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. மீனராசிக்கு தொட்டது துலங்க போது, விட்டது கைகூட போது, வியாபாரம் பெருக போது, கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போது, நீண்ட நாட்களாக வராத தொகை வரக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வு அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் பெற முடியும். 10ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், 3ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய குரு பகவான், இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஏழரை சனி பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்றி தொழில் ரீதியாக சில இடமாற்றத்தை கொடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தொலைபேசி வாயிலாக சில தொந்தரவான நிகழ்வுகள் நடந்தாலும் மற்றபடி ஒரு சந்தோஷமான நாளாகத்தான் இருக்கிறது. இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அத்திவரதர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது அத்திவரதர்களால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்கள், கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. தீயால சில விபத்துகள் வந்துடும். அதே மாதிரி வாகனத்தில் போகும்போது பழுதாயிடும் சில நேரம், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வெயில்லையோ மழையிலையோ போகும்போது சில சங்கடங்களை சந்திக்கிற மாதிரி சூழல் வந்துடும். அதனால குடை எடுத்துக்கிட்டு போங்க. அடுத்தவர்களோட வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு இறை வழிபாட்டை செய்து திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அண்ணாமலையாரையும் உண்ணாமலையம்மனும் மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராஷ்டமம் விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு என்று சங்கடகர சதுர்த்தி விரதம். இந்த தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளை சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கிறோம். அன்று யாரெல்லாம் விரதம் இருந்து காலையிலிருந்து மாலை பொழுது வரை உபவாசம் இருந்து மாலை பொழுதுல விநாயகப் பெருமானுக்கு பிடித்தமான உணவு வகைகளை வைத்து படைத்து பொறிக்கல்ல உங்களால் என்ன முடியுமோ ஒரு பொருட்களை வச்சு படைக்கலாம், ஒரு அவல் வச்சு படைக்கலாம், ஒரு லட்டு வச்சு படைக்கலாம், ஒரு கொழுக்கட்டை செஞ்சு வச்சு படைக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுமோ அவற்றையெல்லாம் வைத்து படைத்து விநாயகப் பெருமானை வழிபட்டு ஓம் தத்புருஷாயத்மிக வக்ரதுண்டாயதுமிக தன்னோ தந்தி பிரசோதயாத் என்று சொல்லி அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகம் ஆமரனை கோபுரத்தில் மிகவும் கணபதி கை தொழுத கால் என்று கோபுரத்தில் இருக்கக்கூடிய கணபதி பெருமானை வணங்கி இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மூலியமாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை சங்கடங்களையும் தீர்த்து வளமான வாழ்வு அமைய விநாயகப் பெருமான் வழிவிடுவார் என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் விநாயகப் பெருமானுடைய வழிபாட்டை செய்து இன்றைய நாளை அமைத்துக் கொள்ளும் போது அனைவருக்கும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அமையும். Vplay YouTube channel நேயர்கள், இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த ராசி பலன்களில் அன்றன்றைய ராசிக்கேற்ற கோவில்களை குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு அன்றன்று அவற்றை மனதில் இருத்தி அந்த தெய்வங்களை வணங்கிவிட்டு அன்றைய நாளை தொடங்கும் போது துன்பங்கள் குறைந்து சந்தோஷங்கள் பெருகும். மேலும் இதுபோல எனது காணொலியை காண்பதற்கு vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவுக்காரர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் seetha suresh. நன்றி, வணக்கம்.